நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா எக் பொடி மாஸ் கிரேவி பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு முட்டையை பொடி மாஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்காட்டியும் வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுக்க போகிறோம். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். இப்போ முட்டையை பொடி மாஸ் பண்ண போகிறேன். முட்டையை பொடி மாஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது பொடி மாஸ் பண்ணி தனியாக எடுத்துப்போம். முட்டையை பொடி மாஸ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், கடாயில் எண்ணெய் போட்டாச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உடச்சி உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், கடுகு வதங்கிடுச்சு. இப்போ ஆனியனை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் வதங்கின உடனே இப்போ பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். வதங்கிடுச்சு. நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். மஞ்சத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், வெங்காயம் தக்காளியெலாம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட மசாலா போட்டும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், முட்டை பொடி மாஸ் பண்ணி வச்சதை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கிட்டு பெப்பர் போடலாம். பொடி மாசை போட்டு நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா மேலே பெப்பரை தூவி விட்டு இறக்கிட வேண்டியது தான். பெப்பரை தூவி விட்டாச்சு. இப்போ ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் ஆஃப் பண்ணிடலாம். முட்டை பொடி மாஸ் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. வியூவர்ஸ், இதேமாதிரி நீங்களும் முட்டை பொடி மாஸ் கிரேவி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.